இரண்டாம் ஜான்பால் வரலாறு. ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது போலந்தின் வடகோவ் நகரில் கார்லோ யோசேப்பு வஜ்திலா ஆக பிறந்தார். இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு கிரகோரியன் பல்கலைக்கழகத்தில் மொழியியல் மற்றும் இலக்கியம் பயின்றார். மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது நாஜி ஜெர்மனியின் போலந்து படையெடுப்பின் போது பல்கலைக்கழகம் மூடப்பட்டிருப்பதால் அவரது கல்வி குறுகிய காலத்தில் நின்று போனது. நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு இரண்டாம் உலகப் போர் நடைபெற்ற தருணத்தில் கல்குவாரியிலும் ரசாயன தொழிற்சாலையிலும் ஊழியராகவும் வேலை செய்து தன்னை பராமரித்துக் கொண்டார். ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று அவரது தந்தை இதய நோயால் காலமானார். இளம் கார்லோவை தனியாக விட்டு சென்றார். ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு நாஜி படையெடுப்பின் நடுவே ரகசிய குரு பயிற்சி கல்லூரியிலும், அதாவது அண்டர் கிரவுண்ட் செமினரியில் சேர்ந்தார். ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஒரு குருவாக அருட்பொழிவு பெற்று தனது ஆன்மீக பயணத்தை தொடங்கினார். எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு கிராகோவில் கத்தோலிக்க பல்கலைக்கழகத்தில் மத கல்வி பேராசிரியராக பணியாற்றினார். அங்கு இளைஞர்களுடன் நெருக்கமான உறவை வளர்த்துக் கொண்டார். ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு கிரகோவின் துணை ஆயராக நியமிக்கப்பட்டு போலந்தின் வரலாற்றில் மிக இளம் ஆயரானார். அப்பொழுது அவருடைய வயது முப்பத்தி எட்டு மட்டுமே. பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து கிரகோவின் ஆயராக இரண்டாம் வத்திகான் சங்கத்தில் கலந்து கொண்டு நவீன திருச்சபைக்கு வழிவகுத்து முக்கிய ஆவணங்களை உருவாக்க உதவினார். பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு திருத்தந்தை ஆறாம் பவுல் அவர்களால் கர்தினாலாக உயர்த்தப்பட்டார். பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அக்டோபர் பதினாறு அன்று திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டு திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் என்னும் பெயரை தேர்ந்தெடுத்தார். பதிமூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது தனது முதல் வெளிநாட்டு பயணத்தை போலந்திற்கு மேற்கொண்டு தனது சாந்தமான அணுகுமுறையால் கம்யூனிஸ்ட் அரசிற்கு எதிராக வன்முறையற்ற ஆட்சி மாற்றத்திற்கு வழிவகுத்தார். பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று தன்னை கொலை செய்ய முயன்ற முகமது அலியாக என்பரை மன்னித்து மனிதநேயத்தை வெளிப்படுத்தினார். பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு இத்தாலியின் அசிசி நகரில் அனைத்து சமயத்தினரை சந்திப்பை ஒருங்கிணைத்து உலக சமாதானத்திற்காக செய்தியை பரப்பினார். பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி ஐந்து இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கும் மேலாக ஏறக்குறைய இருபத்தி ஏழு ஆண்டுகள் திருத்தந்தையாக பணியாற்றி மிக நீண்டகால பணியாற்றிய திருத்தந்தையர்களில் ஒருவரானார். பதினேழு இரண்டாயிரத்தி ஐந்து ஏப்ரல் இரண்டு அன்று இறைபாதம் அடைந்தார். ரோம் நகரில் செயின்ட் பீட்டர் சதுர்க்கத்தில் பல லட்சம் பக்தர்கள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார்கள். பதினெட்டு இரண்டாயிரத்தி பதினொன்று திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் அவர்களால் அருளாளர் பட்டம் வழங்கப்பட்டது. பத்தொன்பது இரண்டாயிரத்தி பதினான்கு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் புனித நிலைக்கு உயர்த்தப்பட்டார். அகில உலக திருச்சபை ஆவலோடு காத்துக் கொண்டிருந்த தருணம் இது. இருபது திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் பற்றி அறிந்த அல்லது புதிய கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி.